கலைஞரின் பெரியார் நாடு என்று சொன்னால் அந்த பெரியார் நாட்டுக்கு தலைமைச் செயலகமாக இருக்கக்கூடிய தகுதி பெற்ற இடத்தில் இந்த விழா நடைபெறுகிறது. கலைஞர் உருவாக்கிய பெரியார் நாட்டுக்கு ஏராளமான தலைமைச் செயலகங்கள் இருக்கின்றன. அதில் வள்ளுவர் கோட்டம் ஒன்று. இந்த அண்ணா நினைவு நூற்றாண்டு நூலகம் ஒன்று. இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இது ஒன்றே சாட்சி. வெளி மாநிலங்களிலோ வட மாநிலங்களிலோ இப்படிப்பட்ட இடங்களுக்கு இடங்களை விரல் விட்டு தேடக்கூடிய நிலைமையில் தமிழ்நாட்டில் இது போன்ற பல நூறு நினைவு சின்னங்களை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர். கலைஞர் உருவாக்கினார் என்று சொன்னால் கலைஞரை உருவாக்க வைத்தவர் தலைவர் தந்தை பெரியார். பேரறிஞர் அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு கலைஞரா நாவலரா என்கின்ற போட்டி வந்தபோது கலைஞரே இதை வேண்டாம் என்று ஒதுக்கிய போது, கலைஞரின் குடும்பத்தினரே அதை நிராகரித்த போது இந்த முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கலைஞரை கட்டாயப்படுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் மட்டும் அன்று அந்த காரியத்தை செய்யாமல் போயிருந்தால் இப்போது நாம் பார்க்கின்ற பெரியார் நாடு என்பது கிடைத்திருக்காது. அந்த அடிப்படையில் பார்த்தால் கலைஞரின் பெரியார் நாட்டை உருவாக்குவதற்கு மிக தூண்டுதலாக இருந்தவர், மிகச் சரியாக சரியான ஒரு மனிதனை அடையாளம் காட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். பேரறிஞர் அண்ணா மறைந்ததற்கு பிறகுதான் பெரியார் அப்படி அடையாளம் காட்டினார், அண்ணா மறைந்ததால் அடையாளம் காட்டினார் என்று கூட சொல்ல முடியாது. ஏனென்றால் பேரறிஞர் அண்ணா இருக்கும் போதே கலைஞரினுடைய படத்தை திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு நகராட்சியில் நகராட்சி அலுவலகத்தில் கலைஞரின் படத்தை திறந்து வைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்னும் சொன்னால் பேரறிஞர் அண்ணா இருக்கும்போதே கலைஞருக்கு சென்னையில் சிலை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள்.
பெரியார் அவர்கள் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கலைஞரை அடையாளம் கண்டார். வேறு யாரும் இல்லை, அதனால் அடையாளம் கண்டார். நாவலரா கலைஞரா என்றபோது கலை நாவலரை விட கலைஞர் சரியானவர் என்று அடையாளம் கண்டார் என்பது அல்ல. இவர் ஒருவர் இருந்தால் மட்டுமே தமிழ் சமுதாயம் தமிழ் சமுதாயம் மிகச் சிறப்பாக செயல்படும் என்பதை அன்றே அடையாளம் கண்டவர் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால்தான் கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான போது கலைஞருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். இந்த தமிழ் சமுதாயத்தை கண்ணை திறந்து வைத்தவர் காமராஜர், கருணாநிதி நடக்க வைக்க வேண்டும் என்று சொன்னவர் பெரியார் அவர்கள். அந்த காரியத்தை மிகச்சரியாக தலைவர் கலைஞர் அவர்கள் செய்தார்கள். கலைஞர் நடக்க வைத்தார் என்றால் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ் சமுதாயத்தை மிக மிக வேகமாக ஓட வைத்து மிகப்பெரிய வளர்ச்சியில், படுக்கை அளவு வளர்ச்சி அல்ல, செங்குத்தான வளர்ச்சியில் தமிழ் சமுதாயத்தை கொண்டு செலுத்தி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கலைஞரின் பெரியார் நாடு என்கின்ற இந்த புத்தகம் வெளிவருவதில் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகின்றேன். பல்வேறு மலர்களில், புத்தகங்களில், முரசொலியில் இந்த ஓராண்டு காலத்தில் மட்டும் கலைஞரை பற்றி எழுதப்பட்டுள்ள கட்டுரைகளின் தொகுப்பாக இந்த புத்தகம் வந்துள்ளது. இதுதான் முழுமையான கலைஞர், இதுதான் முழுமையான கலைஞரினுடைய திட்டங்கள் என்று இதற்குள் வரையறுத்து விட முடியாது. ஏனென்றால் இதில் கல்வி, பெரியாரின் சமூக சிந்தனை ஆகிய ஓரிரு தகவல்கள் மட்டுமே இருக்கின்றன. பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் முத்து வாவாசியினுடைய புத்தகத்தை சொன்னார். கிட்டத்தட்ட அனைத்து துறையினுடைய வளர்ச்சியும் எவ்வளவு தூரம் இருந்தது என்பதை புள்ளிவிவரங்களோடு சொன்ன புத்தகம் அந்த புத்தகம். இதில் கல்வி, சமூகம் போன்ற சில கருத்துக்கள் மட்டும் இடம்பெற்றுள்ளன. இன்றைக்கு திராவிட இயக்கம் என்ன கிழித்தது என்று கேட்பவர்களுக்கு கிழித்த ஒரே ஒரு நூல் மட்டும்தான் இந்த நூல். இந்த நூலை வெளியிடுவதற்கான இந்த விழாவுக்கு தலைமை வகித்த பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சட்டக்கல்லூரியில் படிக்க வந்த காலத்தில் என்னை தெரியும் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அவரை எனக்கு தெரியும்.
நான் பதினோராம் வகுப்பு மாணவனாக இருந்தபோது பகத்சிங்கும் இந்திய அரசியலும் என்கின்ற மிக ஆழமான புத்தகம் அப்போது வெளியானது. நாங்கள் திராவிடர் கழகமாகவும் அப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திராவிடர் கழக மாணவர் அணிக்கும் மிகப்பெரிய தகராறு நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில், மார்க்சியமா பெரியாரியமா என்கின்ற விவாதம் இருந்த காலகட்டத்தில், மார்க்சியத்தின் கூறுகளையும் பெரியாரியத்தின் கூறுகளையும் ஒன்றிணைத்து இது இரண்டுக்கும் முரண்பாடு அல்ல என்பதை பகத்சிங் மூலமாக விளக்கிய மிகப்பெரிய புத்தகம்தான் அந்த பகத்சிங்கும் இந்திய அரசியலும் என்கின்ற புத்தகம். பதினொன்றாம் வகுப்பில் அதை படித்துவிட்டு அதன் பிறகு சட்டக்கல்லூரிக்கு வந்த வந்த நேரத்தில் அவரை அவருடைய வீட்டுக்கு போய் நான் சந்திக்கச் சென்றேன். அதிலிருந்து தொடர்கின்ற நட்பு கிட்டத்தட்ட அவரே சொன்னது போல முப்பது ஆண்டு கால முப்பத்தைந்து ஆண்டு கால நட்பு என்பது அவரால் உருவாக்கப்பட்டவர்கள் இன்று பல்வேறு உயர்ந்த நிலைகளில் இருக்கிறோம் என்றால் அரசியல் என்பது யாரையும் கெடுக்காது, வாழ வைக்கும். அதுவும் திராவிட அரசியல் என்பது அனைவரையும் ஒரு உன்னதமான இடத்துக்கு கொண்டு செலுத்தும் என்பதின் அடையாளமாக எங்களது நண்பர்கள் பலரும் பல்வேறு இடங்களில் மிகச்சிறப்பான உயர்ந்த இடங்களில் இருக்கின்றோம். அதனுடைய சாட்சியாகவும் இன்றைக்கும் பொதுவாக பேராசிரியர்கள் தங்களுக்கு வேலை கிடைத்ததும் படிப்பை நிறுத்தி விடுவார்கள், அல்லது தங்களுடைய பணி ஓய்வுக்கு பிறகு சொந்த வாழ்க்கைக்கு போய்விடுவார்கள் என்கின்ற நிலையில் இல்லாமல் தான் பணியாற்றிய காலத்திலிருந்து அந்த பணியை ஒரு துச்சமாக மதித்து இந்த தமிழ் சமுதாயத்துக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டு சிறையில் இருந்து அதை அதன் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் பல இளைஞர்களை உருவாக்கிய ஒரு மாபெரும் பேராசிரியர் திரு சுபவீரபாண்டியன் அவர்கள். அவருடைய கருஞ்சட்டை பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிடுவது என்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த புத்தகத்தில் அதிகமாக கல்வியை பற்றி இருக்கிறது என்று பேராசிரியர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த நூலை வெளியிடுவதற்கு இதைவிட தகுதி வேறு எதுவும் தேவையில்லை. ஆனால் அதைவிட மிகப்பெரிய தகுதியை படைத்தவர் அவர். திராவிட இயக்கம் குடும்பம் குடும்பமாக இந்த அரசியலில் இவர்கள் குடும்ப அரசியலை மட்டும்தான் வளர்த்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் அதற்கு சாட்சியம் வேண்டும் என்று சொன்னால் குடும்பம் குடும்பமாக நாங்கள் உழைத்தோம், அதனால் குடும்பம் குடும்பமாக பதவிக்கு வருகிறோம் என்பதின் அடையாளமாக இருப்பவர் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். கலைஞரின் காவலர் என்றால் திரு அன்பில் தர்மலிங்கம் அவர்கள். கலைஞரின் காவல்காரராக அண்ணாவால் நியமிக்கப்பட்டவர் அன்பில் அவர்கள். இதே கோட்டூர்புரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கான வேட்பாளராக நின்றபோது இதே கோட்டூர்புரத்தில் பிரச்சாரம் செய்து முடித்துவிட்டு செல்லும்போது நள்ளிரவில் அவர் தாக்கப்பட்டார். தாக்கப்பட்டவர் இந்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற குடிசையில் தான் அவர் பதுங்கியிருந்தார். அதனிருந்து தப்பித்தார். மறுநாள் காலையில் இந்த தகவல் தெரிந்ததும் அண்ணா கலைஞர் அவர்களை கூட கோபித்து கொள்ளவில்லை. அன்பில் தர்மலிங்கத்தை அழைத்துத்தான், உன்னை கருணாநிதியோடே இருக்கச் சொன்னேனே, நீ ஏன் அவரை தனியாக விட்டுவிட்டு போனாய் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவரை கண்டித்திருக்கிறார். அந்த அளவுக்கு கலைஞரின் காவலராக இருந்தவர் அன்பிலார் அவர்கள். இன்னும் சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் அறுபத்தேழில் பெரியாருக்கும் அண்ணாவுக்குமான மோதல் என்பது பதினெட்டாண்டு காலம் தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றதும் பெரியார் எங்கே இருக்கிறார், அவரை சென்று நாம் வாழ்த்து பெறலாமே என்று முதலில் சொன்னவர் தலைவர் கலைஞர். பெரியார் திருச்சியில்தான் தங்கியிருக்கிறார் என்ற ரகசியத்தை சொன்னவர் அன்பிலார் அவர்கள். அவர்தான் பெரியார் பெரியார் மாளிகையில் தான் இருக்கிறார் என்பதை சொல்லி இவர்களை அழைத்து கொண்டு போய் நிறுத்தினார்கள். அப்படிப்பட்ட வரலாறு படைத்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர் இந்த புத்தகத்தை வெளியிடுவது என்பது மிகப்பெரிய பெருமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தொடங்கிய நீதி கட்சியினுடைய தொடர்ச்சி அது கல்வி என்று நடேசனாரினுடைய காலத்தில் தொடங்கியதென்றால் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். நேற்று காலையில் இந்த இதே அரங்கத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவரும் கலந்து கொண்ட கூட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளியில் படித்து ஐஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் வே சேர்ந்த மாணவர்களாக முதலாண்டு மாணவர்களாக சேர்ந்த நானூற்றி நாற்பத்தி ஏழு பிள்ளைகளுக்கு நேற்றைய தினம் முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் பாராட்டு தெரிவிக்கின்ற விழா நடந்தது என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ஏழு பிள்ளைகள், போனால் இந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தேழு பிள்ளைகள்.
திராவிட மாடல் ஆட்சியின் வளர்ச்சி என்பது இதுதான். இன்றைக்கு கலைஞரின் பெரியார் நாடு என்று சொல்கிறோம் என்றால் பெரியார் நாடு என்பதை அவ்வளவு சீக்கிரம் உருவாக்கிவிட முடியாது. ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு சனாதன கொடுமையை இருபது ஆண்டுகளில், பதினைந்து ஆண்டுகளில், ஐந்து ஆண்டுகளில் நாம் தீர்த்துவிட முடியாது. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு குடியரசு பத்திரிகையில் துணை ஆசிரியராக இருந்த கலைஞர் தச்சன் என்று எழுதுகிறீர்கள், வண்ணான் என்று எழுதுகிறீர்கள், இந்த புத்தகத்தை நான் திருப்பும்போது அடுத்த பக்கத்தில் ஐயர் என்று வருகிறது, இதை பார்த்து தொலைப்பதற்கு தமிழா உனக்கு சூடு சொரணை இல்லையா என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் குடியரசு இதழில் அவர் துணையாசிரியராக இருக்கும்போது எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இர் வண்ணார் தச்சன் என்கின்ற தீர்மானத்தை கொண்டு வந்தபோது அது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சி சுப்பிரமணியம் எதிர்த்தார் என்பதை கூட புரிந்து கொள்ள முடிகிறது. கக்கனும் ஏன் எதிர்த்தார் என்பதை நமக்கு புரியவில்லை. இன் என்று சொல்வதால் இழிவு அல்ல என்று பேசியது கக்கன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் எழுதினார் கலைஞர். ஐம்பத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அவரால் செயல்பட முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவரே கையெழுத்து போட்டு இர் என்பதை கொண்டு வந்தார். ஒரே ஒரு வார்த்தை தான் இன் என்பதற்கும் இர் என்பதற்குமான ஒரே ஒரு சாதனையை செய்வதற்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து வரைக்கும் காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், ரெண்டாயிரம் ஆண்டு நம்மளுடைய சனாதனத்தினுடைய வர்ணாசிரமத்தினுடைய இந்த ஆரிய திராவிட போராட்டம் என்பது சிலர் சொல்வது போல இன்னும் பெரியார் மண்ணில் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், பெரியார் மண்ணில் இது நடக்குமா என்று கேட்பீர்களே. ஆனால் பெரியாரே சொன்னது போல நூறு ராமசாமிகள் வந்து ஆயிரம் ஆண்டுகள் போராடினால்தான் நாம் முழுமையான பெரியார் நாட்டை உருவாக்க முடியும். அந்த பெரியார் நாட்டை உருவாக்குவதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பணிகளை நாம் அவரவர்களிடத்திலிருந்தே செய்து கொண்டிருக்க வேண்டும். ஐன்ஸ்டீன் சொன்னதுதான், ஒரு தீமை என்பதை பெரும்பான்மை மக்கள் எப்போது உணர்கிறார்களோ அப்போதுதான் அந்த நோய் தீர்க்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். பெரும்பான்மை மக்களிடம் இது தீமை என்பதை உணர்த்துவதற்கு சுபவீரபாண்டியன் போன்றவர்கள் இயக்கம் நடத்தலாம், பெல் ராஜன் போன்றவர்கள் பதிப்பகம் நடத்தலாம், நாங்கள் புத்தகங்கள் எழுதலாம், ஜெயரஞ்சன் போன்றவர்கள் விவாதங்கள் நடத்தலாம், சட்டங்கள் போடுவதற்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போன்றவர்கள். திராவிட மாடல் ஆட்சியானது பெரியார் சொன்னது போல ஐம்பது ஆண்டுகள் தொடர வேண்டும் என்று சொன்னார். ஈராயிரம் ஆண்டு பழமையை வீழ்த்துவதற்கு என்னாலும் திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்தால் நாம் நம்முடைய லட்சியத்தில், இறுதி லட்சியத்தில் நிச்சயம் வெற்றி பெறலாம். வெற்றி பெறுவதற்கான ஊக்கத்தை அளிக்கின்ற விழாவாக இந்த விழா அமைந்திருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.